அனைத்து தமிழ் ரசிகர்களுக்கும் வணக்கம். பொய்யாமொழி புலவருடைய 27வது அதிகாரமாக திகழ்கின்ற தவம் என்ற பகுதியினூடாக ஒரு குறட்பாவை நோக்க இருக்கின்றோம். இந்த குறட்பா இவ்வாறு தான் அமைகின்றது. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு ஊறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்பதே அந்த குறட்பா. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகண் செய்யாமை அற்ற தவத்திற்கு உரு. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு ஊறுகண் செய்யாமை அற்ற தவத்திற்குரு. இந்த குறட்பாவினுடைய பொருளை பார்த்தால், தனக்கு வரும் துன்பங்களை தாங்கிக் கொள்ளுதல், மற்றவர்களுக்கு துன்பம் செய்யாமல் இருத்தல் தவம் செய்வதற்குரிய இன்றியமையாத குணங்களாகும். இதுவே தவம் என்றும் குறிப்பிடுகின்றார். இன்றைய உலகத்திலே நாம் அவ்வாறு வாழ்ந்தால் இந்த பொய்யாமொழி புலவருடைய கருத்து மெய்ப்பிக்கப்படும் என்பதிலே எந்தவிதமான ஐயமும் மாற்றுக்கருத்தும் கிடையாது. உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு ஊறுகண் செய்யாமை அற்ற தவத்திற்குரு. நன்றி.